Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சிருக்கிற காராமணி பற்றி தான், லாங் காபின்ஸ்னு சொல்லுவாங்க. தான் காராமணி பொரியல் செய்கிறது. அந்த காராமணி பாருங்கள், நான் தொட்டியில் தான் போட்டு வச்சுருக்கிறேன். நல்லா வந்திருக்குது. நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு தொட்டியில் நல்லா கோகோ பீட்டோ மண்புழு உரம் இல்லை தோட்டத்து மண் இல்லாட்டி ஆட்டு எரு மாட்டு எரு ஏதோ ஒன்று எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த தொட்டியில் ஒரு ரெண்டு விதை நாலு விதை கூட மூடலாம். தொட்டியை சைஸை பொறுத்து நல்லா தண்ணி வெளியேறுற மாதிரியும் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி தொட்டியில் நம்ம விதையை போட்டு வச்சிட்டோம்னா விதை வந்து நல்லா முளைச்சிடுது. அது செடி கொஞ்சம் பெருசானதும் நம்ம அது படறதுக்கு, கொடியனா இது கொடி வகையை சேர்ந்தது, அதனால் படறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கம்பு குச்சி ஊனி வச்சிடலாம். இல்லாட்டி பந்தல் கூட போட்டு விடலாம். அந்த மாதிரி செஞ்சோம்னு வச்சுக்கிங்களேன், இது நல்லா பந்தலாக இருந்தால் நல்லா சூப்பராக இருக்கும். நான் வந்து குச்சி தான் ஊனியிருக்கேன் பாருங்கள். அந்த குச்சிலேயே மேலே ஏறி போகுது. பக்கத்தில் திராட்சை பந்தல் பந்தல் இருக்குது, அதில் கொஞ்சம் படர்ந்துருக்குது. நல்லா காராமணி நிறைய எடுத்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நாலு செடி நம்ம வீட்டில் இருந்தால் போதும் நமக்கு பொரியல் பண்ணுறதுக்கு. வாரத்துக்கு ரெண்டு நாளைக்கு பொரியல் எடுத்து சீக்கிரம் சீக்கிரம் இது பெருசாகிடுது. அதனால் நல்லா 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 சதப்பற்றோடு நல்லா பெருசாக இருக்கனால நமக்கு நல்லா ஈஸியாக இருக்குது இது பொரியல் செய்கிறதுக்கு. இப்போ இந்த காராமணியில் வந்து என்னென்ன சத்து இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த காராமணியில் வந்து விட்டமின்ஸு மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. ப்ரோட்டீன் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, பொட்டாசியம், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து ஏ விட்டமின் இருக்கிறதுனால இது கண்ணுக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு தோலுக்கும் நல்லது. அதே விட்டமின் சி இருக்கிறதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொடுக்கக்கூடியது. இந்த இப்போ இதுதான் பாருங்கள், பூ எவ்வளோ அழகாக எடுத்திருக்குன்னு. பூ நல்லா அழகாக இருக்குது. அதே மாதிரி இது முடி உதிர்வு வராமல் தடுக்கக்கூடியது. இது சாப்பிட்றப்ப இது நெ நிறைய எடுத்துக்கிட்டோம்னா, வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ரத்த சோகை, அதாவது ரத்த சோகை வராமல் தடுக்கும். புரத குறைபாடு, மெயினாக புரதச்சத்துனால குழந்தைங்களுக்கு வளர்ச்சி இல்லாமல் இருக்கிற குழந்தைங்களுக்குலாம் இது நல்லா பொரியல் ஒரு கப்பு கொடுக்கலாம். கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. இது ரொம்ப காஸ்ட்லி கிடையாது, நம்ம ஈஸியாக வ வ நம்ம தோட்டத்தில் போட்டு வ வளர்த்துக்கலாம். அதனால் நம்ம அதை செய்யலாம். இடம் இருக்கிறவங்க இந்த மாதிரி நல்லா செஞ்சுக்கலாம். இல்லாட்டி வெளியிலேருந்து கூட நம்ம வாங்கி சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் பொட்டாசியம் இருக்குது. அந்த பொட்டாசியம் வந்து இதயத்துக்கு ரொம்ப நல்லது. இதய செயல்பாடு நல்லா இருக்கிறதுக்கும் சிறுநீரக செயல்பாடு நல்லா இருக்கிறதுக்கும் பொட்டாசியம் ரொம்ப அவசியம். இதில் உள்ள ஃப்ள ஃப்ளவினாய்ட்ஸ் என்ன செய்யுதுன்னா இதயத்தை எல்லாம் நல்லா செயல் இதயத்தை நல்லா செயல்பட வைக்குது. அப்புறம் கொலஸ்ட்ரால், நீரிழிவு, அதை அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு இது ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து அயன் நிறைய இருக்குது. இந்த அயன் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னா அந்த குழந்தை இப்போ கர்ப்பிணியாக இருக்கிறப்ப அந்த குழந்தையோட நரம்பு மண்டலம் வளர்ச்சி பெறத்துக்கு அயன் நல்ல, இந்த ஃபோலேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க பாரு, அந்த அயன் வந்து ரொம்ப நல்லது. அது வந்து நரம்பு மண்டலத்தை டெவலப் பண்ணுறதுக்கு இந்த இப்போ இதில் இருக்கிற அயன் வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது. நார்ச்சத்து வந்து உங்களுக்கு தெரியும், ரெண்டு வகையான நார்ச்சத்து. ஒன்று கரையக்கூடிய நார்ச்சத்து, ஒன்று வந்து கரையாத நார்ச்சத்து. இந்த கரையாத நார்ச்சத்து என்ன செய்யுதுன்னா நமக்கு மலமிளக்கியாக செயல்பட்டு வயிற்று சம்மந்தப்பட்ட வயிற்றில் இருக்கிற இதில் கழிவுகளை வெளியேற்றி மலச்சிக்கல் வராமல் வயிறை வந்து நல்லா காப்பாற்றுது. அதனால் இது நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இன்னும் இதில் இருக்கிற அந்த கரையக்கூடிய நார் சத்தும் வந்து நல்லா உடம்புக்கு பக்கவாதம், அந்த மாதிரி புற்றுநோய், இல்லை அதில் உள்ள அந்த லிக்னைட்ஸ் வந்து புற்றுநோய், பக்கவாதம் இதெல்லாம் வராமல் நம்ம தடுத்து நம்ம நம்மளை வந்து நல்லா காப்பாற்றுது. ஸோ நம்ம வந்து அடிக்கடி இந்த பொரியல் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை சாம்பாரில் போட்டுக்கலாம். ஒரு நாலு பேர் ஒரு ரெண்டு காய் மூணு காய் கிடச்சிச்சின்னா சாம்பாரில் போட்டுக்கலாம். நிறைய இருக்கும்போது நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இல்லை வேறு பொரியல் செய்யும்போது இது அதோட கூட்டுக்காயாகவும் போட்டு செய்யலாம். அந்த மாதிரி செஞ்சோம்னா ரொம்ப நல்லது. இது இப்போல்லாம் ஈஸியாக கடைங்கள்லேயும் கிடைக்குது. இப்போ நம்மளும் இப்போ விதை கிடைக்குது தாராளமாக. அந்த விதையை வாங்கி நம்ம வீட்டிலேயே போட்டுக்கலாம். பக்கத்தில் ஒரு வெண்டை செடி இருக்குது. அந்த வெண்டை செடி மேலே இது போய் கொடி போயிருக்குது. இதுலேயும் நிறைய பிஞ்சு எடுத்துருக்குது. பாருங்க பிஞ்சு எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் எறும்பு வரும் இதுக்கு. அதனால் நம்ம காராமணி வந்து பொரியலாக செஞ்சு சாப்பிட்லாம். அந்த காலத்துலலாம் நம்ம காராமணி பயறு, அதாவது க அது என்ன சொல்லுவாங்கன்னா க தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க கிராமத்துல எல்லாம். அது வந்து நிறைய விளை அப்போ எல்லாம் பொரியல் செய்வாங்க. அதில் தட்டைப்பயிறு எடுத்து அப்போ எல்லாம் வந்து நம்ம வேக வச்சு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ நிறைய சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போல்லாம் அதிகமாக மற்றது வந்து தின்பண்டங்கள் நிறைய வந்துட்டனால இப்போ இந்த பயிறு வகையெல்லாம் நம்ம ரொம்ப அவாய்ட் பண்ணுறோம். ஆனால் அந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு நல்லது. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.